முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீண்டும் பதவியேற்பதில் எந்த தடையும் இல்லை என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். சென்னை ஓட்டேரியில் முதலமைச்சர் ஸ்டாலின் 71வது பிறந்த நாள் விழாவின் தொடர் நிகழ்வாக 1500 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் ரகுபதி, சேகர் பாபு, திமுக எம்பி கலாநிதி வீராசாமி மற்றும் சென்னை மேயர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தை தங்களுடைய கைப்பாவையாக பயன்படுத்துவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், முன்னாள் அமைச்சர் பொன்முடி பதவியேற்பதற்கான தேதியை ஆளுநர் கூறுவார் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார்.
அது ஆளுநர் இன்றைக்கு தான் வருகிறார். வந்த பிறகு, ஏன்னா இன்றைக்கு அவர் பதவியேற்பதற்கு எந்த தடையும் கிடையாது. எனவே ஆளுநர் வந்தவுடன் அதற்கு தேதி சொல்லுவார் என்று நாங்கள் நேரம் கொள்வார் என்று நம்புகிறோம். ஏதாவது விளக்கங்கள் கேட்டால் நிச்சயமாக சட்டத்துறை உரிய விளக்கங்களை தருவதற்கு எந்த நேரத்திலும் தயாராக இருக்கிறது. அவர் பதவியேற்பதிலே எந்த தடையும் கிடையாது.
செய்தியாளர்களின் கேள்விக்கு தொடர்ந்து பதிலளித்த அமைச்சர் ரகுபதி, ஆளுநர் தனி ராஜ்யத்தை நடத்துவது போன்று தோற்றத்தை உருவாக்கிக் கொண்டிருப்பதாகவும் தேர்தல் முடிவுக்கு பின்னர் அந்த தனி ராஜ்யம் முடிவுக்கு வரும் என்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.